இந்த யாகங்களுக்கு எதிரான ஒரு கருத்தாக்கம் பரவலாக எழுந்தது. எனவே அதை செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலே இரண்டு முக்கியமான சமய தலைவர்கள் தோன்றினார்கள். இருவருமே அரச குலத்தைச் சேர்ந்தவர்கள். சத்திரிய வம்சம் என்று சொல்லக்கூடிய அரச வம்சத்திலே ஒருவர் மகாவீரர், இன்னொருவர் கௌதம புத்தர். இருவருமே 6ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர்கள், கிட்டத்தட்ட சமகாலத்தைச் சேர்ந்தவர்கள். அவ்வாறு இரண்டும் மிகச் சிறப்பான ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. சரியான போட்டியை, வைதிகத்திற்கு எதிரான ஒரு சரியான போட்டியை இரண்டு சமயங்களும் உருவாக்கியிருந்தன. பின்னால் வந்த அசோகர் போன்ற அரசர்களால் வரவேற்கப்பட்டு ஆதரிக்கப்பட்டது. அரசர் முழுக்க முழுக்க பௌத்தராக இருந்தாலும் கூட அவர் எந்த சமயத்திற்கும் எதிரானவர் அல்ல. வைணவ வைதிக சமயமாக இருந்தாலும், சமணமாக இருந்தாலும், பௌத்தமாக இருந்தாலும் அவர் அனைத்து சமயங்களையும் சமமாக பாவித்தார். இந்த நேரத்தில் இன்னொரு கூடுதலான செய்தி, ஆஜீவகம் என்ற ஒரு சமயத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மற்கலி கோசாலர் என்பவர் ஆஜீவக சமயத்தை தோற்றுவித்தார். அவரும் மகாவீரரும் சமகாலத்திலே வாழ்ந்தவர்கள், கிமு 6ஆம் நூற்றாண்டிலே. அவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட சிறிய மன வேறுபாட்டின் காரணமாக ஆஜீவகம் என்ற புதிய தத்துவத்தை, புதிய இயக்கத்தை ஆரம்பித்தார். அதனுடைய அடிப்படை கொள்கை என்பது விதி. ஒரு மனிதன் தோன்றுகின்றான் என்றால் அவன் வருவதற்கு, பிறப்பதற்கு முன்பாக அவன் ஒரு டைரியோடு பிறக்கிறான் என்று சொல்வார்கள். இந்தந்த காலத்தில் இன்னென்ன காரியம் நடந்தே தீரும் என்ற ஒரு கொள்கையை, விதி கொள்கை, நியதி கொள்கையை அடிப்படையாக கொண்ட சமயமாக அது இருந்தது. ஆனால் கொஞ்ச காலம் அது செல்வாக்கோடு இருந்தால் கூட அதை கூட தமிழ்நாட்டில் தான் அது தோன்றியிருக்க வேண்டும், ஆஜீவகம் தோன்றியிருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தும் கூட இருக்கிறது. எப்படி என்றால், நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு புறநானூற்று பாடல், யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவானாம். இதிலே ஒரு வரி வரும். எப்படி ஒரு மரப்புனையில் இருக்க மரப்புனை போல அடித்த ஆறு அடித்துக்கொள்ள போகின்ற வகையிலெல்லாம் எப்படி ஒரு கட்டை போகிறதோ அது மாதிரி விதியின் வழிப்படிதான் நமது வாழ்க்கை போகும் என்று சொன்னார். இதுதான் ஆஜீவ கொள்கையின் தோற்றம். இங்கிருந்துதான் சங்க காலத்திலே வாழ்ந்த புலவர்கள் 3 பேர் சொல்வார்கள். அவர்கள்தான் அங்கே போய் தன்னுடைய பெயர்களை மாற்றிக்கொண்டார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.